எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. சென்னைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பயங்கர சளிங்க. அப்படியே உடனே இங்கே வந்தோடனே ரொம்ப ஆசைக்கு தண்ணியை நல்லா ஒரு சொம்பு தண்ணி குடித்தேன். குடிச்ச அன்னையிலேருந்து வந்து தொண்டை கட்டிக்கிச்சு, சளி அப்படியே தண்ணி ஆட்டம் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட்டு மாறுனுச்சா என்னன்னே தெரியல, தண்ணி மாறுனதுனால நினைக்கிறேன். நல்லா தொண்டை வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம தோ நம்ம செடியில வந்து சுரக்காய் நிறைய காய்ச்சிருக்குது அப்படின்னாரு அந்த அண்ணன். சரி, முதல்ல போய் சுரக்காயை பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சுரக்காயை பறிச்சுட்டு இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னாக்கா, அந்த சுரக்காயில தான் செய்ய போறேன். சுரக்காய் தோசை சுட போறேன் எங்க வீட்டுக்காருக்கு. அதுக்கப்புறம் சுரக்காயில பாயாசம் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது ரெண்டும் இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. வாங்க முதல்ல போய் சுரக்காயை பறிச்சுட்டு வந்துடலாம். வாடா தம்பி போலாம்.
நேற்றுக்கு வந்து பார்த்துட்டு போனேன். ஒரு மூணு நாலு காய் காய்ச்சிருந்துச்சி. சரி, கரெக்டான பதத்தில் இருக்குது, இன்னைக்கு பறிச்சிடலான்ட்டு. இது மூணையுமே பறிச்சிடலாங்கண்ணா.
ஆ, இந்த இங்கே ஒன்று இதையும் பறிக்கலாம்.
ஆ, பறிச்சிருங்க. இந்த இன்னைக்கு அங்கே போகிறேன், காட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்றேன். பறிங்கண்ணா, நான் மூணு நாளையுமே பறிச்சிருங்க. ஏன்னா வெயிலுக்கு விட்டா உடனே முத்தி போயிடுது.
முத்தி முத்தி போயிடுது.
இது எல்லாமே மயில் கழுத்து சுரக்காயாங்கண்ணா.
ஆ ஆ வெயில்கள் ஆகிட்டா கொண்டு போயிடுது.
ஆ, இந்த வருஷம் வெயில் சரியான வெயில். எல்லா மரமுமே இலையெல்லாம் அப்படியே சருகாட்ட கருகுது. என்னன்னே தெரியல. எவ்வளோ தண்ணி விட்டாலுமே செடி தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னே தெரியல.
வாசனை.
வாத்துங்களை க க கழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏங்கண்ணா?
ஆ, இது இதில் வந்து ரெண்டு குவாலிட்டி. அது அந்த மாதிரி அந்த குவாலிட்டி வந்து அது ஓரளவுக்கு கழுத்து சுமாராக இருக்குது.
அது வேற மாதிரி, அந்த சுரக்காய் வேற, இது வேற.
ஆ, அதுதான் இருக்குதான்னு சொன்னீங்களா?
ஆனா இன்னும் இருக்குதுங்கண்ணா. அது இங்கே தான் பார்த்தேன், இது இங்கே பார்த்தேன், இங்கே எங்கேயோ பார்த்தேன், சுரக்காய் மேலே பார்த்தேன்.
மேலே கீழே பறிச்சு நேற்று இவத்து இருந்தது, அதான் எடுத்துட்டு வந்தாங்க முந்தா நேற்று அப்போ பார்த்துருப்பேன்.
ஆஹா ஆஹா,
காணும்.
இன்னும் இப்போ இப்போ பிஞ்சு எதுவும் காணோம். சரி, ஓகே.
நாளைக்கு தண்ணி இருக்கு.
நம்ம இதில் நம்ம வந்து சுரக்காய் பாயாசம் கட்டாயமாக வச்சிடுறேன் இந்த ட்ரிப்பு.
சுரக்காயில் பாயாசம் வைக்கலாமா?
ஆ,
சரி, அப்போனா வச்சிருக்கேன்.
அப்பனா வச்சிடலாம்.
சுரக்காயில் இந்த மாதிரி மேல் தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதப்பு எடுத்துடலாங்க. இது வந்து சுரக்காய் தோசைக்கு. தோசைக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், இது மூணையும் ஒன்றா போட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த சுரக்காய் தோசை ரொம்ப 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 ஈஸியானது. அது உங்களுக்கு சுரக்காய் தோசை மாதிரியே இருக்காது. நான் எப்படின்னு செய்யறதுன்னு சொல்லி காட்டுறேன். நான் இது கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அந்த சதப்பெல்லாம் எடுத்துடலாம். நடுக உள்ள மேலே இருக்கிற அந்த இது மட்டும் இருந்தால் போதும், தண்டு பகுதி மட்டும் இருந்தால் போதும். ஒரு கப்பு சுரக்கானாக்கா ரெண்டு கப்பு வந்து அரிசி வச்சுக்கோங்க, அந்த கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு கப்பு அரிசி போட்டிருக்கேன். இதில் இவ்வளோ சுரக்காய் போதும். ரெண்டு ஒரு கப்பு சுரக் ஒரு கப் அளவுக்கு சுரக்காய் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே மிக்சியில் போட்டுறேன். நம்ம வந்து கெட்டியாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை, தண்ணியாட்டம் அரைச்சமாக போதும். தோசைக்கு தானே நம்ம அரைக்கிறோம், அதுக்காக வேண்டி இப்போ நம்ம இந்த இஞ்சி நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். அதுக்காக இஞ்சி, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய். நம்ம வேறு எங்கேயும் காரம் போட போகிறதில்ல, அதனால் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், போதும். இதுவே நல்லா காரமாக இருக்கும். கழுவிட்டு வந்துடுறேன். பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, சீரகம்லாம் கூட இதுக்கு போட தேவையில்லை, சரிங்களா? அவ்வளோதான். இதை நான் இப்போ அரைச்சிட்டு கொண்டு வந்து காட்டுறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆ அரைச்சி அரைக்கும் போது உப்பு போட்டுக்கிறேன். ம் சூப்பராக அரைச்சிருச்சு. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இப்போ மாவு வந்து சூப்பராக நம்ம அரைச்சாச்சு. இன்னும் நான் இன்னும் உப்பு போடல. இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்திக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெங்காயம் போட்டோமா போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இதில் வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் இதில் சுரக்காய் கலந்துருக்குறோங்கிறதே தெரியாது பிள்ளைங்களுக்கு. அதுதான்.
சொரக்காவா?
ஆமாண்டா. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா தண்ணியாட்டம் கலந்தமாவே போதும். கலந்துட்டு நல்லா வந்து இந்த ரவா தோசை சுடுறாங்கள அது மாதிரி சுடுறாங்க. நமக்கு அந்த மாதிரி அளவுக்கு வராது, கொஞ்சம் இலக்கமாகவே சுட்டுக்கலாம். நம்ம இது கூடயே வந்து இன்னைக்கு வந்து பாஸ்தா மாதிரி இந்த கோதுமை சேமியா வித்துச்சு, அது வாங்கிட்டு வந்து இப்போ அதை வேக வச்சுருக்கேன். இது தோசை, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, அதுக்கப்புறமேட்டு வந்து பாஸ்தா, இது மூணும் வந்து செஞ்சு கொடுக்குறேன் இன்னைக்கு. ஓகே, இப்போ தோசை எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம்.
இது என்ன சேமியாடா?
வீட் நூடுல்ஸ்.
ம் வீட் நூடுல்ஸ் பாஸ்தா மாதிரியே செய்யறது. நம்ம பாஸ்தா எப்படி செய்வோமோ அதே மாதிரி செய்யறதாங்க. இப்போ ஒரு வேலை முடிஞ்சிருச்சு, ஓகேவா? அடுத்தது நம்ம தோசையை சுட்டுறலாம். அது கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். உண்மையாலுமே தோசை நல்லா தாங்க வருது.
ம், சாப்பிட்டு பார்த்தோம்.
ஆமாம், சுட்டு பார்த்தோம். உப்பு கொஞ்சம் கம்மியாகுது, போட்டேன். ம்
ம், நல்லா மொறு மொறுன்ட்டு.
ம் கொஞ்சம் கூட இந்த வாசமே அடிக்கல, சுரக்காய் வாசமே அடிக்கல. ம்
நல்லா பச்சை கலர் தோசையாட்டம் இருக்கு.
அவனே இந்த சுரக்காய் செடி காய்ச்சி முடிக்கிற வரைக்கும் சுரக்காயில தான் உனக்கு விதவிதமாக எல்லாமே. உனக்கே தெரியாமல் சுரக்காயில எல்லாமே செஞ்சு கொடுக்க போகிறேன். நீ சாப்பிட்றது நம்ம சுரக்காயிலையா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே சாப்பிடணும். சுரக்காயில செஞ்சிருக்குமா அம்மா அப்படின்னு எல்லாமே யோசனை பண்ண. ஓகே, டேஸ்ட் உண்மையாலுமே வித்தியாசமாக அல்டிமேட்டாக இருக்குது.
ஓகே.
அதனால் சுரக்காய் கிடைச்சிச்சுனாக்கா நீங்கள் வந்து கட்டாயமாக செய்யுங்க. எப்படி இருக்குது பாருங்களேன் வெயிலுக்கு.
வெயிலுக்கு.
அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு வேலை.
என்ன விகாஸ், என்ன நம்புற மாதிரியாடா இருக்குது?
ம், என்ன அது?
இன்னும் சுரக்காயில் செஞ்சு அருமையாக அல்டிமேட்டாக இருக்குதுங்கிறாள் அது நம்ம ஆள்.
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க.
சரி
நம்புற மாதிரி இல்லைன்னா சாப்பிட்டு பாருங்க.
ஆ.
உங்கள் அம்மா தான் சோறுண்டாங்க, அதனால் நான் நம்பிட்டேன்.
ஆமாம், என்ன என்ன கட்டு சோத்துக்குள்ளார பெருக்கா பெரு பெருச்சாலி வச்சுட்டு சொல்லுவாங்கல்ல, பெருச்சாலி இருக்குதுன்னு. அந்த மாதிரி நான் என் கட்டு சோத்துக்குள்ளாரே நான் ஒரு பெருச்சாலி வச்சிருக்கிறேன் பாருங்க. ஆ, நான் செய்யறது என் வீட்டுல இருக்கிறதே நம்ப மாட்டேங்குதா, அப்புறம் அடுத்து இங்க எப்படி நம்புவாங்க?
ம்.
இப்போ நீங்க அதுதான் சுட்டு போட போறேன், தின்னுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹா, ஓஹோ, அருமை.
தோசை இந்த மாதிரி தான் வந்திருக்கு. சூப்பர். ம் நம்ம லொல்லு பேசுகிற நம்ம இவர் என்ன சொல்றாருன்னு போய் பார்க்கலாம். வா, என்ன சாப்பிடுங்க. கார சட்னி அதுக்கு சைடிஷு, கொஞ்சமாக
இது அதை சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
நூடுல்ஸ். இதுதான் இன்னைக்கு காலை டிஃபன் அவருக்கு.
ஆல்ரெடி ஒரு ம் ம்
ஏங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படின்னு.
ம்
அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்?
உப்பு போடாத விட்டுருப்பாங்க.
ம் இவ்வளோ வாய் பேசுறீங்களா, அது சொல்லுங்க. சுரக்காய் ரெகுலராக டெய்லி சாப்பிட்டு இருந்தா நம்ம உடம்புல வந்து உப்பே இல்லாம போயிருமா. இந்த உப்பு ஆ
ப்ரெஷரு, தேவையில்லா கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றிடும்.
சுகரை விட ப்ரெஷர் உப்பு வந்து உடம்புல இருந்தால் ரொம்ப தொந்தரவு கொடுக்கும் உடம்புக்கு. அந்த உப்புலாம் உப்பெல்லாம் குறைக்கிறது தான் நம்ம சு இந்த சுரக்காய். அதனால சுகர் சுரக்காயை வாரத்தில் ஒரு மூணு நாளாவது நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு தான் அந்த காலத்திலே சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால தோசையில கொடுத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, பாயாசத்துல கொடுத்தாலும் தப்பு இல்லை. இன்னைக்கு உனக்கு ஒரு பாயாசம் உண்டு, உனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் உண்மை தெரிஞ்சிருச்சு. உனக்கு பாயாசத்தை பாயாசம் போட வேண்டியதுதாங்கிற.
போடவே போட்டே போட போறேன்.
ஓகே, நல்லா இருக்குது.
எப்படி இருக்குது தோசை?
இந்த இந்த தோசை மாதிரி இருக்குது. குச்சி கிழங்கு தோசை இருக்கும்ல,
கிறிஸ்து கிறிஸ்து பேசுனீங்க?
அது தெரியாததுக்கு முன்னாடி.
ஆஹா சரி, உண்மையா ரிவ்யூ கொடுங்க.
பகுத் அச்சா ஹே.
இப்போ வந்து லஞ்சு செய்ய ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு லஞ்ச்லாம் ஒன்றும் பெருசாக செய்யலைங்க. லஞ்சுக்கு வந்து கம்மஞ்சோறு ஆக்கி வச்சிருக்கிறேன். கம்மன் சோ சாதத்துக்கு மோர் நம்ம சிலிப்பிட்டோமாக்கா கம்மஞ்சோறு மோர் அவ்வளோதாங்க. வேற எதுவுமே இன்னைக்கு எதுவும் செய்ய போகிறதில்ல. அதனால மோருக்கு முதல்ல வந்து நம்ம தயிரை வந்து மோராக சிலிப்பிடலாம். இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு பாயாசம் இன்னைக்கு ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு எல்லாத்துக்கும் பாயாசம் கொஞ்சம் வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. அதான் சொரக்காய் பறிச்சு வந்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் பாயாசத்தை வச்சு கொடுத்துட்டு மதியத்துக்கு கம்மஞ்சோத்தை கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால முதல்ல நமக்கு மோர் ரெடி ஆகட்டும். ஓகே, ம் இதாகட்டும். பாயாசத்துக்கு முதல்ல ஒரு வானல் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாயாசம் போட ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு தேவையான ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ அதுக்கு வந்து என்னென்னாக்கா எல்லாத்துக்கும் வரேன். ஒரு சொரக்காயை நம்ம வந்து உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துட்டேன். உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு கேரட் சீவுறதுல வந்து சீவிட்டேன். கேரட் சீவுறதுல சீவியாச்சு. தேங்காய் தேவையில்லை, சீவி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பாயாசம் செய்கிற வேலை தான். இந்த கே என்னது சொரக்காயை நம்ம வெறும் வாணலில் போட்டு நல்லா வதக்கணும். முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி வேக வைக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானதான் அந்த பாயாசம். ஓகே, ஆனால் நம்ம க சொரக்காய் பாயாசம் தான் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல வந்து ஒரு பெரிய வாணலில் வந்து திராட்சை முந்திரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி கொஞ்சம் வறுபடட்டும். முந்திரியும் திராட்சையும் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சுரக்காயை போட்டுக்கலாம். என்ன தம்பி, இன்னைக்கு சுரக்காய் பாயாசம்
சாதா பாயசத்தையே நான் வெளுத்து வாங்குவேன்.
ஆமாம், அது கூட வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி வந்து ஊற வச்சிருக்கிறேன். ம் இந்த ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா கூட போதும்.
ம்.
நல்லா பூவாட்டம் வெந்து அப்படியே ஊறி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். உனக்கு இந்த ஜவ்வரிசி போட்டது தானே பிடிக்கும்?
ம்.
ம் சூப்பராக வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்ததான் நம்ம சுரக்காயை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். நமக்கு இதுவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அதனாலதான் சத்தம் போடுங்கிறதுக்காகவே தான் முதல்ல இதை வச்சேன். பாருங்க, வெண்ணெய் தனியாக வந்துருச்சு, மோர் தனியாக வந்துருச்சு. நம்ம இந்த வெண்ணெயை எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். ஓகேவா? ம் இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கள்லையுமே கிடைக்குது இந்த மோர் சிலுப்புற மிஷினு. அந்த நம்ம பாத்திர கடைகள் எல்லா கடையிலையுமே விற்கிது. நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சியில கூட விற்கிது நமக்கு. ஓகே, அதனால இது எங்கே கிடை முன்னெல்லாம் கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் வந்து எல்லா பாத்திர கடைக்காரங்களையுமே வச்சுருக்காங்க. அதனால் வாங்கிக்கோங்க கிடைச்சிச்சுனாக்கா. கொஞ்சம் மோர் இந்த தயிர் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி நம்ம போட்டு நம்ம சிலிப்பிக்கலாம் நம்ம.
பாயசத்துக்கு
ஆ பாயாசத்துக்கு இல்லை, கொஞ்சம் பாயாசத்துக்கு தான் கொஞ்சம் அரைச்சி எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கலாம், அதுக்குதான்.
சும்மா அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயுமே நடந்துட்டு இருக்கிறீங்க, கால் வலிக்காது?
ஆமாண்டா, நீ நினைச்சுக்கிற சமையல் வேலை ரொம்ப ஈஸி அப்படின்னு, ஆனா அதுக்கு எத்தனை வேலை செய்யறதா இருக்குது பாத்தியில?
இஷ்டப்பட்டு செஞ்ச எல்லாமே கஷ்டமே தெரியாதான்.
ஆ
இஷ்டப்பட்டு செஞ்ச எதுவுமே கஷ்டமே தெரியாதான்.
ஆமா, எது எப்படி செஞ்சாலும் வந்து வேலை வேலை தானே.
ம்
ஆ இஷ்டமா செஞ்சாலும் கஷ்டமா செஞ்சாலும். இப்போ வந்து இப்போ நம்ம வந்து பால் ஊற்றிக்கலாம்.
எனக்கு பசிக்குது.
நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ பாலில் கொஞ்ச நேரம் வெந்துச்சுனாக்கா சரியா போயிடும். ஓகே, பால் ஊற்றிட்டோமா? இப்போ பாலில் கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஓகே, நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ சர்க்கரையை போட்டு ஏலக்காய் போட்டு திராட்சை முந்திரி போட்டோமா வேலையே முடிஞ்சுது. நம்ம கெஸ்ட் வந்தப்ப நம்ம இந்த மாதிரி பாயாசம் வச்சோமாக்கா இது நீங்கள் பாய சுரக்காயில தான் செஞ்சீங்கன்னே தெரியாது. ஆனால் மெயினாக வந்து சுரக்காயை ரொம்ப லேசான கண்ணில் இது வச்சு சீவிடாதீங்க, கொல கொலன்னு போயிடும். நம்ம கேரட் திருகிறதுல கொஞ்சமாக தடிமனாக இருக்கிற மாதிரி திருகி போடுங்க. அப்போ தான் அது வந்து நாக்கில் வாயில தட்டு போடும். அப்போ தான் அது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். சரியா? ஓகே, எனக்கு இன்னொரு வேலை இருக்குது மிக்சியில், இன்னும் வேலை பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம ஜவ்வரிசி இதில் சேர்த்திக்கலாம். ஜவ்வரிசி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துடும். அவ்வளோதான். இப்போ ஜவ்வரிசியோடு சேர்ந்து இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. நமக்கு பாயாசம்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் கெட்டியாக வேணாலும் உங்களுக்கு இஷ்டம் தான், உங்களோட நம்மளோட இஷ்டம் தான். இப்போ நம்ம வந்து திராட்சை முந்திரி போட்டுக்கலாம். போட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் நெய் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக வேண்டி நெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அன்னைக்கே நீங்கள் கேட்டீங்க அந்த பாயாசம் வச்சு காட்டுங்கக்கா அப்படின்னு. இது கூட வந்து நம்மளுடைய விருப்பம் தான். பாயாசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சேர்த்துறோமோ அந்த ஃப்ளேவரை கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து இது அது என்னது பாதாம் ஆ மாசு அது இருந்தால் சேர்த்துக்குங்க.
மாஸ் பவுடர்.
அது இல்லைனாக்கா நம்ம வீட்டில் பாதாம் பவுடர் இருக்குல்ல, அதை ஊற வச்சு அதை அரைச்சி இது கூட சேர்த்திக்குங்க. அடுத்ததாக வந்து நான் இப்போ என்ன சேர்த்த போறேன்னா மில்க் மெய்டு கொஞ்சம் சேர்த்த போகிறேன். அது சேர்த்துனா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ என்ன சக்கரை போட வேண்டாம், மறந்து போயிட்டா. இப்போ சக்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
முன்னே சர்க்கரை போட்டுக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பரவாயில்ல, நீங்கள் முன்னாடி போட்டுக்கங்க. எல்லாத்தோட நம்ம இந்த மில்க் மெய்டு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம கடைசியாக இறக்கிறதுக்கு பக்கமாக முன் இது போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடியை. ஓகேவா தம்பி? ம்
ம்.
நீங்கள் எவ்வளோதான் சர்க்கரை பால் எது ஊற்றினாலும் இந்த மில்க் மெய்டு, இந்த பாதாம் அரைச்சி போடுறது இதெல்லாம் போட்டோமா தான் அந்த அந்த பாயாசத்துக்கே ஒரு அது என்னென்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில், ரிச்னஸ் கொடுக்கும்.
ஃப்ளேவர்னஸ்.
ஆ அதெல்லாம் சொல்லுடா, அதெல்லாம் சொல்ல மாட்டான் இவன். ஆ பத்தாவது படிக்கிறான் பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ நல்லா இது கொஞ்ச நேரம் அந்த சர்க்கரை கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் இனிப்பு பத்தான்னு பார்க்கலாம். நான் பாதாம் வச்சுருக்கிறேன், பாதாம் கொஞ்சமாக அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாதாம் பாருங்கள், ஒரு அஞ்சு பாதாம் போட்டிருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக ஏலக்காய். இது ஏற்கனவே சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இது கூட சேர்த்து அரைச்சி இப்போ நம்ம வந்து இந்த பாயாசத்தோட சேர்த்திக்கலாம். இது மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம என்னென்ன சேர்த்துறோமோ அந்த அந்த அதனால மட்டும்தான் அந்த பாயாசம் ஸ்டே டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ ஏலக்காயும் இருக்குது, பாதாமும் இருக்குது, இதெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே நான் போட வேண்டிய எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இது நீங்கள் ஒன்று மாற்றி ஒன்று போட்டுக்கங்க. அவ்வளோதாங்க. இப்போ கெட்டித்தன்மை மட்டும் உங்களுக்கு எவ்வளோக்கு வேணுமோ அதோட நிறுத்திக்கலாம் நம்ம. ஓகே, நான் இப்போ இங்கே காட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே கொடுப்பேன் நான். ஏன்னா சொரக்காயை பறிக்கும் போதே சொரக்காய் பாயாசம்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அவங்களாம் சொரக்காயில பாயாசம் வைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு சொரக்காய் பாயாசத்தை வச்சு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி தரப்போகிறேன், சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து நீங்களுமே இதே மாதிரியே சொரக்காய் பாயாசம் வச்சு உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னு கட்டாயமாக கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. ஓகே, சரி, அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து லஞ்சு வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கூழ், இதில் வந்து நம்ம சிலுப்புன மோர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம்.
சரி.
அவ்வளோதாங்க, சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு. அதுக்கப்புறம் ஊறுகாய். இன்னைக்கு ஒரு பாக்கெட் வந்து நொங்கு வாங்கிட்டு வந்துக்கிறாரு சாப்பிட்றதுக்கு.
ஆ. ஏம்மா?
இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு சேலம் கிளம்பியாச்சு. டெய்லிக்கும் நம்ம பத்ரகாளி அம்மன் கோபுரத்தை தரிசனம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்குமே குடுப்புன்னு இருக்காது. ஆனால் அது நம்ம சேனல் மூலிமா எல்லாருக்குமே வாய்க்குது இந்த வாய்ப்பு.
எதுக்காக நாங்கள் சேலம் கிளம்பி போனோம் அப்படின்னாக்கா, நம்ம ஏத்தாப்பூருக்கு தாங்க போகலாம் அப்படின்ட்டு போனோம். ஏன்னாக்கா வர சித்திரை ஒன்றாந்தேதி நம்ம ஐயா வீட்டில் இருக்கிற குரு சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்க போகுதுங்க. அதுக்கு சீர்வரிசையாக வைக்கக்கூடிய அந்த பலகாரங்கள்லாம் நாங்கள் செய்யறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் அவ்வளோ அவசர அவசரமாக போயிருந்தோம். அந்த பலகாரத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இந்த கோன் நிலக்கடலை தான். எனக்கு இதை நான் செஞ்சதே கிடையாது, பார்த்ததே கிடையாது. சீர்வரிசையில் மட்டும்தான் நான் பார்த்துருக்கிறேன். அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நான் போயிருந்தேன்.
அதுக்கு வந்து நிலக்கடலையை வந்து முதல்ல நல்லா சுத்தம் பண்ணிக்கிறாங்க. அந்த மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. எங்களை மாதிரியே அங்கேயே வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த நிலக்கடலையை சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்கார் கோனை வந்து ரெடி பண்ணுறாரு. அந்த கோன் அச்சு வந்து கடைங்களில் கிடைக்குதுங்க. அந்த கோன் அச்சு வாங்கிட்டு வந்துட்டு அது மேலே வந்து பாலித்தீன் கவர் போட்டு அந்த கோன் மாதிரியே அந்த கவரை ரெடி பண்ணிடுறாங்க. அப்புறம் டேப் போட்டு ஒட்டி ரெடி பண்ணிட்டாரு. இப்போ அந்த பாலித்தீன் கவரை எடுத்து அதை வந்து அந்த கோனுக்குள்ளார போட்டுறாரு. அந்த கோனுக்குள்ளே போட்டுட்டு நெய் விட்டு அந்த பாலித்தீன் கவர் ஃபுல்லாக நெய் விட்டு நல்லா தடவிடுறாங்க. அதுக்குள்ளார பாகு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க. இது மாதிரி நம்ம எத்தனை அச்சு நமக்கு தேவையோ அத்தனை அச்சுக்கும் கவர் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. மூணு பெரிய கோனு, அதே போல் சின்ன கோனு மூணு, இது மாதிரி ஆறு கோன் வந்து ரெடி பண்ணிட்டாரு. இப்போ வந்து பாகு நம்ம பார்க்கலாம். பாகு வந்து நமக்கு பிசு பிசுப்பு தன்மையாக வந்துடணும். நல்லா பாகு பதம்னு சொல்லி ஒரு பதம் இருக்குது இல்லைங்களா? நம்ம தண்ணிக்குள்ளே போட்டால் அப்படியே நம்ம உருட்டி விட்டோமாக்கா ந நகர்ந்து வந்தால் அது உருட்டி வரும். எனக்கு அந்த பதத்தெல்லாம் இங்கே காட்டுறதுக்கு டைம் இல்லை, அதனால தான் காட்ட முடியல என்னால். அந்த பதம் வந்துருச்சுன்னா நம்ம உடனே வந்து அந்த நிலக்கடலை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதாங்க. இப்போ அதை ஒருத்தர் ஊற்ற ஊற்ற மற்ற ரெண்டு பேர் வந்து உடனே அந்த நிலக்கடலையில் வந்து கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோமாக்கா அந்த பாகு வந்து கல்லாட்டம் மாறிடுங்க. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணாமல் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு அதையும் வேகணும். இங்கே வந்து க நில நிலக்கடலையும் வந்து இந்த பாகை ஊற்றி அதையும் நல்லா கிளறணும். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் மட்டும்தான் இது செய்ய முடியும் போல் இருக்குது. அப்படி தான் செஞ்சாங்க அவங்களும். டக்குன்னு எடுத்து அந்த கோனில் ஊ ஊற்றிட்டாங்க பாருங்களேன். கோனில் போட்டு அந்த கோன் வந்து கூராக வரத்துக்கு நல்லா ஒரு குச்சி வச்சாட்டம் வச்சு நல்லா தட்டி விட்டாங்க. அப்போ தான் கோன் நல்லா கூராக வரும்னு சொல்லிட்டு நல்லா போட்டு அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாலித்தீன் கவரை வந்து மேலே நல்லா போட்டு ஃபோல்ட் பண்ண மாதிரி பண்ணி நல்லா தட்டி விட்டுட்டாரு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த கோனை எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் இன்னும் நிறைய இருக்கிறது எல்லாத்தையுமே செஞ்சாங்க. இப்போ நான் காட்டுறேன் இல்லைங்களா, இந்த குச்சி வந்து நம்ம பொங்கல் சாதம் செய்யும் போது கிளறி கொடுக்கறதுக்கு இந்த மா இந்த குச்சி தான் வச்சுருப்பாங்க. இது எங்கள் வீட்டில் வந்து மரத்தில் தான் இருக்குது, ஆனால் அங்கே அலுமினியத்தில் இருந்துச்சு. எனக்கு பார்க்கவும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செஞ்ச மாதிரியே தான் மற்ற கோணுங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, பெரிய கோன் மூணு சின்ன கோன் மூணுன்னு சொல்லி அதே மாதிரி தான் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.